புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி அருகே உள்ள கொத்தமங்கலம் கிராமத்தில் ஆண்டுதோறும் ஆடி மாதம் முளைப்பாரி திருவிழாவும் மது எடுப்பு திருவிழாவும் நடைபெறுவது வழக்கமாகும். இந்த ஆண்டு முளைப்பாரி திருவிழாவிற்காக கடந்த வாரம் புதன்கிழமை வீடுகளில் பெண்கள் நவ தானியங்களை விதைத்து அதை வளர்த்து இன்றைய தினம் நடைபெற்ற முளைப்பாரி திருவிழாவின் போது ஊரின் வட எல்லையில் இருக்கும் காவல் தெய்வம் பிடாரிக்கு முன்பாக கொண்டு வந்து கொட்டி வழிபாட்டில் ஈடுபட்டனர். நவ தானியங்களையும் விதைத்து வளர்க்கும் போது எந்த தானியம் நன்றாக வளர்ந்து வருகிறதோ அந்த தானியத்தை வரும் ஆண்டில் விவசாயம் செய்தால் விவசாயம் செழித்து நல்ல வருமானம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அத்தோடு முளைப்பாரி எடுப்பதால் நல்ல மழையும் பொழிந்து விவசாயம் செழிக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. புதுக்கோட்டை மாவட்டத்திலேயே பெரிய கிராமமான கொத்தமங்கலத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து ஊரின் மைய பகுதியில் ஒன்று திரண்ட இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட பெண்கள் தலைகளில் முளைப்பாரியை சுமந்து வந்து பிடாரி அம்மனுக்கு படைத்து வழிபாட்டில் ஈடுபட்டனர். கீரமங்கலம் போலீசார் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபட்டனர்.
வீடியோ அனுப்பிவிடவா? வீடியோ எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, யாரும் எடுக்க மாட்டாங்க. வீடியோ எடுக்கக்கூடாது. வீடியோ மட்டும் பாரு. வீடியோ பாரு.